Jaffna மக்கள் அனைவருக்கும் நன்றி. சபேஷன் எல்லாருமே சிறப்பாக பண்ணுறாங்க.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மயு. இலங்கையில் யாழ்ப்பாணத்திலிருந்து நான் நிற்கிற இடம் இப்போ உங்களுக்கு நான் சொல்ல தேவையில்லை, உங்களுக்கு பின்னால் பார்க்கவே தெரியும். யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச விமான நிலையத்தில் நான் நிற்கிறேன். இங்கே ஏன் வந்து நிற்கிறேன்னு சொன்னால், இன்றைய தினம் வந்து இந்தியாவிலே இருந்து ஒரு சில இந்திய கலைஞர்களாக வந்து உங்களுக்கு நன்கு பரிச்சயமான கலைஞர்கள் வந்திருக்கிறார்கள். யார் யார் வந்திருக்கிறார்கள்ன்றதை தெரிவுபடுத்துவதற்காண்டி இங்கே வந்து நிற்கிறோம். கடந்த சில நாட்களுக்கு முன்னர் நீங்கள் எல்லாரும் அறிஞ்சிருப்பீங்கள், ஹரி என்ஜினியரிங் நிறுவனத்தால் வந்து யாழ்ப்பாணத்தில் பிரம்மாண்டமாக ஒரு இசை நிகழ்ச்சி சரிகமப பாடல் போட்டியாளர்களுடைய இசை நிகழ்ச்சி இடம்பெற இருந்த நிலையில் வந்து காலநிலை சீர்கேடு காரணமாக அது வந்து முற்றாக தடைப்பட்டிருந்தது. அந்த இசை நிகழ்ச்சி வந்து மீண்டும் 3ஆம் திகதி, அதாவது வந்து நாளண்டைக்கு வந்து இடம்பெற இருக்கின்றது. அது எங்கேன்னு சொல்லி பார்த்தோம்னா அரியாலை சனசமூக நிலையத்தில் இடம்பெற இருக்கின்றது. உண்மையில் வந்து இந்த இசை நிகழ்ச்சி வந்து மிக பிரம்மாண்டமாக இடம்பெற இருப்பதாக வந்து ஏற்பாட்டுக்குழு வந்து தெரிவித்திருந்தார்கள். அந்த வகையில் அந்த இசை நிகழ்ச்சிக்கு யார் யார் வந்திருக்கிறார்கள் என்பது தொடர்பாக வந்து இன்றைய காணொலியில் நீங்கள் பார்க்க இருக்கிறீர்கள். இந்த இசை நிகழ்ச்சி வந்து அரியாலையில் வந்து மாலை 6 மணி 5:30 6 மணி அளவில் ஆரம்பித்து இரவு 11:30 மணி அளவில் நிறைவடையும் என்று இந்த ஏற்பாட்டுக்குழு வந்து தெரிவித்திருந்தார்கள். அதோடு வந்து இந்த இசை நிகழ்ச்சிக்கான அனுமதிகள் வந்து இலவசமாக அல்லது வந்து டிக்கெட்டான்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் இலவசம் என்று சொல்லி இல்லை, டிக்கெட் தான். VIP 5000, 3000, 2000 ரூபாய், 1000 ரூபாய் இப்படியான பலதரப்பட்ட டிக்கெட்டுகள் இருக்குது. உங்களோட வசதிக்கேற்ற மாதிரி நீங்கள் டிக்கெட்டுகளை எடுத்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். உண்மையில் வந்து இந்த இசை நிகழ்ச்சியில் வந்து டிவினேஷ் மற்றது வந்து உங்களுக்கு நன்கு பரிச்சயமான 9 பாடகர்கள் வந்து பாடக பாடகிகள் வந்து கலந்து சிறப்பிக்க போகிறார்கள். டிவினேஷ் மற்றது ஸ்ரீமதி, இன்னும் பல கலைஞர்கள். இப்போ எல்லாட்ட பேரும் வந்து சொல்கிறதுக்கு எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ அதால் வந்து நான் அந்த இடத்த சொல்லல. அதோட இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவதற்காக இந்தியாவின் சரிகமப நிகழ்ச்சி தொகுப்பாளினி அர்ச்சனாவும் வந்து இந்த இசை நிகழ்ச்சியில் வந்து பங்கு பெற்ற இருக்கின்றார். இது வந்து ஒட்டுமொத்தமாக பேண்ட் கூட வந்து அதாவது வந்து யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் வந்து ஒரு இசை நிகழ்வுக்கு நடக்குமாக இருந்தால் ஆலய திருவிழாக்களோ அல்லது வந்து பெரிய பெரிய ஷோக்கள் நடக்குமாக இருந்தால் இலங்கையில் இருக்கிற பல்வேறு இசைக்குழுக்களை கூப்பிட்டு தான் நாங்கள் இசை நிகழ்ச்சிகளை பார்த்துருக்கிறோம். இந்த இசை நிகழ்ச்சியை பொறுத்தவரையில் வந்து இந்தியாவினுடைய சதீஷ் மியூசிக் பேண்ட் தான் வந்து இதுக்கு பின்னணி இசை வழங்க போகிறார். அதாவது வந்து சரிகமப நிகழ்ச்சிக்கு இந்தியாவில் யார் பின்னணி இசை வழங்குகிறார்களோ அந்த இசைக்குழு தான் நாளண்டைக்கு நடக்கிற அந்த அரியாலையில் நடக்கிற அந்த பிரம்மாண்டமான இசை நிகழ்ச்சிக்கு பின்னணி இசை வழங்கப் போகிறார்கள். உண்மையில் முற்றுமுழுதாக மாறுபட்ட ஒரு இசை நிகழ்ச்சியாக இருக்கும் என்று எல்லாரும் வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. உண்மையில் இந்த இசை நிகழ்ச்சியை யாழ்ப்பாணத்தில் இருக்கிற, ஏன் இலங்கையில் இருக்கிற மக்கள் யாரும் மிஸ் பண்ணாமல் ஒரு 1000 ரூபாய் டிக்கெட் என்றாலும் எடுத்து இதை பார்க்கணுன்றதை நான் இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் இதுவரை காலமும் வந்து நாங்கள் டிவியில் பார்த்த ஒவ்வொரு போட்டியாளர்களையும் வந்து நேரில் பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைச்சிருக்குது. இப்படியான இசை நிகழ்ச்சி வந்து டெய்லி நடக்க போகிறதுண்டு இல்லை. இப்படி சந்தர்ப்பங்கள் கிடைக்க தான் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதை மிஸ் பண்ணாமல் பாருங்கோ. அத்தோட வந்து இந்த இசை நிகழ்ச்சிக்கான ஒரு தொகுதி கலைஞர்கள் தான் இன்றைய தினம் வருகை தருகின்றார்கள். நாளைய தினமும் பல்வேறு தரப்பட்ட கலைஞர்கள் வருகை தர இருக்கின்றார்கள். அத்தோட வந்து இந்த இசை நிகழ்ச்சி சம்பந்தமான பலதரப்பட்ட காணொளிகள் அடுத்தடுத்து எங்களோட சேனலில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எங்களோட சேனலுக்கு யாராவது ஃபஸ்ட் டைம் வந்துனா திருப்பியும் சொல்கிறேன், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட சேனலுக்கு ஒரு சப்போர்ட் இருந்தாங்கோ. இப்போ காணொளிக்குள்ளே போய் என்ன நடக்குதுன்றதை பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்கோ.
அப்படி அந்த திரும்பி நின்று பிடிங்கண்ணா.
அப்படியே இதை பிடிச்ச அப்படியே.
பார்த்து இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குல்ல. சரி.
அப்படின்னு
ஜாஃப்னா மக்கள் அனைவருக்கும் நன்றி. நான் உங்கள் சதீஷன் பேண்ட் சரிகமப ஃபேம். வருகிற 3ஆம் தேதி என்ன team? Hari group of company, Hari group of company அவங்க எங்களை வந்து ஒருங்கிணைந்து எங்களை அழைப்பதற்கு நன்றி. ஸோ வந்து எல்லா மக்கள், ஜாஃப்னா மக்கள் அனைவருக்கும் எல்லாரும் வந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்து தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். டிக்கெட்ஸ் வாங்காதவங்க சீக்கிரமாக டிக்கெட்ஸ் வாங்கிக்க. நன்றி.
எனக்கு சதீஷண்ணா, நீங்கள் வந்து யாழ்ப்பாணம் முதல் தடவையா வாரீங்களா அல்லது?
ஆமாம், இது முதல் தடவை. அதுவும் என் பேண்டோட முதல் தடவை.
முதல் தடவை வாரீங்க. சரிங்கப்பா ஷோவில் வந்து ஈழத்து பிள்ளைகள் கன பேருக்கு நல்ல ஒரு வாய்ப்பை வழங்கி கொண்டிருக்கிறீங்க.
ஆமாம்,
எப்படி உங்களோட, அதாவது உங்களோட ரிஹர்சல்லையோ சரி, அந்த ஸ்டேஜில் ப்ரோக்ராம்லையோ சரி, எப்படி எங்களோட பிள்ளைகள் ஹேண்டில் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கா உங்களுக்கு?
சிறப்பாக பண்ணுறாங்க. நான் பார்த்த வரைக்கும் விஜய் லோஷன் வந்திருக்காரு. இப்போது கண்டஸ்டன்ட் நம்ம சபேஷன், எல்லாருமே சிறப்பாக பண்ணுறாங்க. அதாவது ஒரு ஒரு அசானியாகட்டும் யாராக இருந்தாலும் சரி, அந்த ஒரு ஒரு சீரியஸ்னஸோட ஒர்க் பண்ணுறாங்க. நல்லா இன்வால்மெண்ட்டோட ஒர்க் பண்ணி நான் தன்னோட மண்ணுக்காகவும் சரி தமிழுக்காகவும் சரி நல்லா பாடுபட்டு ஒர்க் பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் மென்மேலே வளரும், அவ்வளோதான்.
மற்றது அரியாலையில் இந்த 3ஆம் தேதி நடக்கிற ப்ரோக்ராமில் வந்து எப்படியான சாங்ஸை செலக்ட் பண்ணி வச்சுக்கிறீங்க?
மக்களுக்கு தேவையான, அதான் மக்களுக்கு உண்டான அந்த ரசனை உள்ள அந்த சாங்ஸ் தான் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வந்திருக்கோம். ப்ளஸ் கண்டஸ்டன்ஸோட லிஸ்ட்டும் எடுத்திருக்கோம். திவினேஷா வராரு, அஸ்வினி, இவ ஸ்ரீமதி, நிறைய பேர் வராங்க. ஸோ அவங்க லிஸ்ட்லாம் நாங்கள் எடுத்திருக்கோம். ஸோ மக்களுக்கு உண்டான அந்த ரசனைக்கு உண்டான சாங்ஸும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம்.
முதல் இந்த ஷோ வந்து நடக்க இருந்து மலையாள வந்து குழம்பினது. ஆனால் அந்த ஷோவில் நீங்கள் உங்களை எல்லாரும் எதிர்பார்த்துனாங்க.
ம்
நீங்கள் என்ன காரணத்துக்காண்டி வெளியில் வரீங்களா, இந்த முறை வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம்.
ம்
இனிவரும் காலங்களில் அந்த உங்களோட டீம் வந்து தொடர்ச்சியாக பெற வேணுமன்றதை இந்த இடத்த தெரிவித்துக் கொள்கிறேன்.
கண்டிப்பாக நாங்கள் வருவோம், கண்டிப்பாக நாங்கள் வருவோம்.
மற்ற நான் வந்து நாளைக்கு வந்து உங்களோட ஃபுல் குரூப்பு ப்ளே பண்ண போதா இல்லை வந்து ஒரு சில ஆர்டிஸ்ட் மட்டுமா?
இல்லை, நாங்கள் ஃபுல் குரூப் தான் வந்திருக்கோம்.
ஃபுல் குரூப் எப்படி டிவியில் பார்க்குற மாதிரி இருக்குது, ஒரிஜினல் மாதிரி இருக்குமா இல்லை வந்து கொஞ்சம் வித்தியாசமாக சிறப்பாக இருக்கும்?
ஃபுல் பேண்ட் வந்திருக்கோம். அதை விட சிறப்பாக இருக்கும்.
ஓகேண்ணா, நன்றி அண்ணா.
நன்றி.
MyView சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய பார்த்தீங்கன்னா எங்களோட ஹரி இன்ஜினியரிங் மற்றும் ஹரி ஆர்ட்வர்க்ஸ் நிறுவனங்கள் பெருமையோடு வழங்க இருக்கின்ற இன்னிசை கானங்கள் நிகழ்ச்சி லிட்டில் சாம்ப்ஸ், அதாவது சீத்தமிழ் புகழ் லிட்டில் சாம்ப்ஸ் சிறு கலைஞர்களோட வந்து வெற்றிகரமாக பிரம்மாண்டமான முறையில் அரியாலையில் உள்ள அரியாலை சனசமூகம் திறந்த வெளி அரங்கில் வந்து நாங்கள் நடத்துறது இருக்கிறோம். அது எப்போ நடக்க போகணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆவணி மாதம் 3ஆம் தேதி, அதாவது ஆவணி மாதம் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பின்னேரம் 5:30லேருந்து கிட்டத்தட்ட 11 மணி வரைக்கும் அந்த நிகழ்ச்சி நாங்கள் நடத்த இருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், கடந்த ஜூன் மாதம் 22ஆம் தேதி அந்த நிகழ்ச்சி நடத்த இருந்து அந்த நிகழ்ச்சி வந்து இயற்கையின் சீற்றத்தால் இயற்கை அனர்த்தத்தால் அந்த நிகழ்ச்சி வந்து இடையில கைவிடப்பட்டது. அதாவது கலைஞர்கள் வந்து மேடை ஏறக்குன்னமே அந்த நிகழ்ச்சி வந்து கைவிடப்பட்டது. அப்போ யாழ் மக்கள்கிட்ட கோரிக்கை நிமித்தம் நீங்கள் எல்லாம் எங்களுக்கு அடித்து கொண்டு வந்து நீங்கள் இந்த நிகழ்ச்சி எப்போ நடக்கும் எப்போ நடக்கும்னு சொல்லி நாங்கள் ஆல்ரெடி இப்போ 2 வீக்ஸ் முன்னமே எங்களோட சோசியல் மீடியாக்களால் வந்து உங்களுக்கு அறிவிச்சினாங்க. அதே மாதிரி திட்டமிட்டபடி வார ஆவணி மாதம் 3ஆம் தேதி அது பின்னேரம் 5:30 மணிக்கு எங்களோட ப்ரோக்ராமை வந்து பிரம்மாண்டமான முறையில் நடத்தியிருக்கிறோம். அந்த பிரம்மாண்டத்துக்கு உங்களுடைய ஒத்துழைப்பெல்லாம் எங்களுக்கு மிக முக்கியம். மக்களாகிய உங்களுடைய ஒத்துழைப்பை நாங்கள் எதிர்பார்த்திருக்கிறோம். அதில் வந்து உங்களுக்கு சில சில தகவல் தேவைப்படும். இதில் யார் யாரெல்லாம் பங்கு பெற்றினோம்னு சொன்னால் சீத்தமிழில் வந்து கடைசியாக பாடின அந்த 10 கண்டென்ட்ஸ் இருக்கணும். அதில் வந்து அபினேஷ், ஸ்ரீமதி, ஹெமித்ரா, திவினேஷ், மகதி, ஹர்ஷினி, தியானன் போனேஷ் ஆகியோர் வந்து கலந்து சிறப்பிக்கும். அதை விட சீத்தமிழ் புகழ் தொகுப்பாளினி அர்ச்சனா வந்து கலந்து கொண்டு சிறப்பிக்கிறார். அவள் தான் இந்த ப்ரோக்ராமை வந்து வெற்றிகரமாக அனௌன்ஸ் பண்ணி இந்த ஹோஸ்டிங்லாம் அவள் தான் செய்ய போகிறான். ஆகவே இந்த ப்ரோக்ராம் வந்து நான் நினைக்கிறேன் சின்னாகட்ட ப்ரோக்ராம்ன்றபடியாக பர்ஃபெக்டாக நல்ல ஒரு டிசிப்ளினான முறையில் நடத்துறதுக்கு எல்லாற்ற ஒத்துழைப்பையும் நாங்கள் நாடி நிற்கிறோம். அதோடு வந்து இந்த நிகழ்ச்சியை நடத்துறதுக்கான சகல ஒழுங்கமைப்புகள் ஏற்பாடெல்லாம் எங்களோட ஹரி ஆர்ட்வர்க்ஸ் மற்றும் ஹரி இன்ஜினியரிங் நிறுவனங்களால் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு விரோதங்களும் நடக்காமல் ஒரு டிசிப்ளினான முறையில் ஒரு மகத்துவமான முறையில் இந்த ப்ரோக்ராமை நடத்துறதுக்கான சகல ஏற்பாடுகளையும் நாங்கள் செய்திருக்கிறோம். ஸோ இந்த டிக்கெட், இந்த பிரம்மாண்டமான ப்ரோக்ராமை நீங்கள் பார்க்க விரும்பினா நீங்கள் டிக்கெட்டுகள் எங்கெங்கே இருக்குன்னு சொன்னால் நீங்கள் நார்மலி ஜீவன் ஃபார்மசி சுன்னாகத்தில் வந்து டிக்கெட் எடுக்கலாம். ஜீவன் ஃபார்மசி சுன்னாகத்தில் இருக்குது. மற்ற டொப் சில்க் மருதனார் மடம், மருதனார் மடத்தில் உள்ள டொப் சில்கில் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். மற்றது இ மொபைல் நெல்லியடி, நெல்லியடி சந்தையில் சிக்னலுக்கு கீழே பாருங்கள், ஃபோன் ஷாப் ஒன்று இருக்குது. அது வந்து இ மொபைல் நெல்லடி, அவங்கள்ட்டே நீங்கள் வந்து உங்களோட டிக்கெட் எடுக்கலாம். மற்ற சிங்ககிரி ஸ்டான்லி ரோட் ஜஃப்னா, ஸ்டான்லி ரோட்டில் இருக்கிற சிங்ககிரியில் வந்து உங்களுக்கான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். மற்றது ஹரியா ட்ராவல்ஸ் இலக்கம் 681 ஆஸ்பத்திரி வீதி யாழ்ப்பாணம், எங்களுடைய நிறுவனத்திலையும் நீங்கள் அதை பெற்றுக்கொள்ளலாம். மற்ற ஹரி இன்ஜினியரிங் நெல்லியடி அல்வா ரோட்டில் இருக்கிற எங்களுடைய ஹரி இன்ஜினியரிங்கில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இது உங்களுக்கான டிக்கெட். அதை விட புக் my ஷோவில் வந்து நீங்கள் உங்களுக்கான டிக்கெட்டில் வந்து முற்கூட்டியே வந்து புக் பண்ணிக்கொள்ளலாம். அதில் வந்து 5000, 3000, 2000 சொல்லி கேட்டகரியில் வந்து நாங்கள் டிக்கெட்டுகள் வந்து புக் my ஷோவில் வந்து இருக்குது. ஸோ அதில் வந்து நீங்கள் புக் பண்ணி ஆல்ரெடி உங்களோட முன்பதிவுகளை மேற்கொள்ளலாம். இந்த முறை வந்து நாங்கள் 1000 ருபீஸ் டிக்கெட்டும் அதில் போட்டிருக்கோம். என்னென்னு சொன்னால் எல்லாருமே இந்த ப்ரோக்ராமை கண்டுகளிக்கணும். இப்படியான சந்தர்ப்பத்தை மற்றவையும் பார்க்குறதுக்கு வழி சமைக்கிற மூலமாக மற்ற எல்லாற்ற கோரிக்கைக்கு மூலமாக இந்த 1000 ருபீஸ் டிக்கெட் அது நீங்கள் ஒன் the ஸ்பாட்லாம் வந்து எடுக்கலாம். 1000 ரூபா டிக்கெட் உங்களுக்கான விஐபி டிக்கெட்ன்றது உண்மையாக 5000 டிக்கெட். அது முன்னுக்கு வந்து முன்னுக்கு இருந்து ப்ரோக்ராமை நிகழ்ச்சி அண்டி நீட்டாக பார்க்கக்கூடிய ஒரு செட்டப். அடுத்தது 3000, அடுத்த 2000, அடுத்த 1000 ருபீஸ்ன்னு சொல்லி இந்த ஜூன் வந்து பிரிக்கப்பட்டிருக்கு. நிகழ்ச்சி ஏற்பாட்டு குழு அதுக்கான நடவடிக்கை எல்லாத்தையும் நீட்டாக செய்து கொண்டிருக்கணும். மற்ற இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்ல வேண்டும் சொன்னால், நாங்கள் எங்கேருந்து வர பேண்ட் வந்து சதீஷ் பேண்டுன்னு சொல்லி சீத்தமிழ் புகழ் சதீஷ் பேண்ட், சீத்தமிழுக்கு பிஜிஎம் கொடுக்குறது தான் சதீஷ் பேண்ட் தான். அங்கேருந்து வந்து பேண்ட் எல்லாம் அங்கேருந்து தான் வருது இந்தியாவிலேருந்து. அவை உங்களுக்கு பேக்ரவுண்ட் மியூசிக்கெல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கும்னு நினைக்கிறோம். என்ன இந்த ஒரு நிகழ்ச்சி நடத்தினா நீட்டாக பயங்கர பர்ஃபெக்டாக நடத்துவோம்ன்றது நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். அந்த விஷயங்களை கருத்தில் கொண்டு நாங்கள் சதீஷ் பேண்ட் அங்கேருந்து வரையினோம் இந்தியாவிலேருந்து, அதுதான் இந்த பேக்ரவுண்ட் மியூசிக் கொடுக்கணும். அதோட இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும். ஏற்கனவே எங்களோட நிகழ்ச்சி வந்து நடத்தி வந்து இயற்கையின் சீற்றத்தால் குழப்பப்பட்டதால் நீங்கள் நிறைய பேர் டிக்கெட் எடுத்து வச்சுருக்கீங்க. அந்த டிக்கெட்டின் ஒரு பகுதி உங்கள்கிட்ட இருக்குது. அந்த டிக்கெட்டோடு நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அனுமதி என்றால் அந்த டிக்கெட்டோட நாங்கள் நீங்கள் மீள டிக்கெட் எடுக்க தேவையில்லை, திருப்ப எல்லாருமே வந்து உள்ளிடலாம். அதாவது டிக்கெட் எடுத்தார்கள் அந்த டிக்கெட்டோட நீங்கள் ஒன் the ஸ்பாட்டுக்கு வாங்கும், உங்களுக்கு அந்த டிக்கெட்டோடையே நாங்கள் அனுமதிக்க தயாராக இருக்கிறோம். ஸோ நிறைய பேர் அடிச்சு அடிச்சு கேட்டுறீங்க, நாங்கள் டிக்கெட் எடுத்துட்டோம்னு சொல்லி. நாங்கள் அப்போ சொன்னாங்க இந்த ப்ரோக்ராம் வந்து நாங்கள் மீள நடத்துகிறோம். ஸோ அதனால் அந்த டிக்கெட்டுன்றதான் உங்களுக்கு இப்போவும் டிக்கெட் அதுதான். ஆகவே அந்த டிக்கெட்டோட மறக்காம வந்துடுங்க. மறக்காம வந்தால் உங்களுக்கு அந்த டிக்கெட்டோடய அனுமதி இருக்கின்றதையும் இந்த இடத்துல நாங்கள் தெளிவுபடுத்த விரும்புகிறோம். அப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் இந்த ப்ரோக்ராம் எல்லோரும் கண்டுகளிக்கணும். இந்த ப்ரோக்ராமை கண்டுகளிக்கிறதுக்கு நீங்கள் எல்லோரும் வந்து எங்களோட இசை நிகழ்ச்சியை வந்து ஒரு பிரம்மாண்டமான இசை நிகழ்ச்சியாக மாற்றணும்னு சொல்லி உங்களை எல்லார்ட்டையும் வேண்டுகோள் விட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.